வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil Universe வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கார்த்திகை தீபம் சீரியல் ஜீ Tamil இல் இப்போது சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல். இந்த சீரியலில் abhirami கேரக்டரில் நடிக்கிறவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். abhiramiயாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் மீரா. இவங்க பிப்ரவரி 18 1987ஆம் ஆண்டு கேரளா மாநிலம் கோட்டயமில் பிறந்திருக்காங்க. மீரா அவங்களோட அப்பா அம்மா இவங்க தான். இவங்களுக்கு ஒரு சகோதரியும் இருக்காங்க. மீரா அவங்க ஆரம்பத்தில் தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பை எல்லாத்தையுமே கேரளாவில் தான் படிச்சிருக்காங்க. இதே போல் இவங்க முதன்முறையாக சினிமாவிலையும் மலையாளத்தை தான் அறிமுகமானாங்க. இவங்க ஸ்கூல் படிக்கும்போதே பரதநாட்டியம் உட்பட பல கலைகள்லையும் நல்லா தேர்ந்தவங்களாகவே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு 2003லேயே நடிக்கிற வாய்ப்பு மலையாளத்தில் கிடச்சிருச்சு. மார்க்கம்ன்ற படத்தில் தான் இவங்க முதன்முறையாக அறிமுகமானாங்க. இதுக்கப்புறம் மஞ்சு போல ஒரு பெண்குட்டின்ற மலையாள படத்தில் இவங்க நடித்தாங்க. பிரேமராஜ்யம்ன்ற தெலுங்கு சினிமாவிலையும் இவங்க நடிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க சினிமாவில் நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. தொடர்ந்து மலையாள சீரியல்களில் இவங்களுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு இருந்தது. அதனால் மலையாள சீரியல்களாக பார்த்து இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. மலையாளத்தில் இவங்க கூடும் தேடி, தயான்னு சில சீரியல்களில் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போதான் இவங்களுக்கு கலைஞர் டிவியில் பொக்கிஷம்ன்ற சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியலில் இவங்க சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. பொக்கிஷம் சீரியலில் இவங்க ரொம்பவும் சிறப்பாக நடிச்சிருந்தாலும் நாயகி சீரியல் தான் இவங்களுக்கு Tamil இல் ரொம்ப பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இந்த சீரியலை ரொம்பவும் சிறப்பாக நடித்து பல விருதுகளுமே இவங்க வாங்கியிருக்காங்க. நாயகி சீரியலை தொடர்ந்து இவங்களுக்கு தொடர்ந்து பல Tamil சீரியல் வாய்ப்புகள் கிடைச்சிது. குறிப்பாக வந்தாள் ஸ்ரீதேவி, அருந்ததி, ரெட்டை ரோஜா, அன்புடன் குஷி, சித்தி டூன்னு தொடர்ந்து இவங்க Tamil சீரியல்கள்லேயே நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில் மீரா அவங்க சிவான்ற கோரியோகிராஃபரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. ஒருத்தங்க பேர் தன்வந்த், இன்னொருத்தங்க பேர் நக்ஷித். மீரா அவங்க தன்னோட மகனோட சூப்பர் மாம்ன்ற ஒரு ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டு செகண்ட் ப்ரைஸும் வின் பண்ணியிருக்காங்க. மீரா அவங்கள பொறுத்த வரைக்கும் சீரியலில் இப்போது எந்த அளவுக்கு ப்ராப்ளம்னா, அவங்க பல சீரியல்களில் ஒரே டைமில் நடிச்சிட்டு வராங்க. குறிப்பாக இப்போது சமீபத்தில் மட்டும் 3 சீரியல்களில் அவங்க நடிச்சிட்டு வராங்க. தமிழும் சரஸ்வதியும், மாரி, கார்த்திகை தீபம் இந்த 3 சீரியல்லையுமே முக்கியமான ரோல்களில் மீரா அவங்க நடிச்சிட்டு வராங்க. தொடர்ந்து மீரா அவங்க பல Tamil சீரியல்கள் நடிக்க Tamil அவங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.